நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கும் மறுபக்கம் கௌதம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மோதல் நடக்க போகுதுங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மோதலா இருந்தாலும் அதே சமயத்துல உயிருக்கு போராடினு இருக்கிற அந்த ஜீவனை காப்பாற்றணும்டா, அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம ஜானகியை ஒரு வழியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு காப்பாத்திடுறாங்க. ஆனா அதே சமயத்துல இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்துருதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் ஒரே கம்பெனில வேலை செய்யறன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துருது. இதனால அவங்களுக்குள்ளவே ஒரு பக்கம் மன கஷ்டமும் வந்துருது, அதே சமயத்துல பண கஷ்டமும் வந்துருது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் பண்றாங்க. உடனே அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னம்மா உங்களுக்கு தெளிவா தானே சொன்னேன், இவங்க எந்த வேலையும் ஒரு வேலையும் செய்யக்கூடாது, அதிர்ச்சிகரமான எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஏதோ கரண்ட் சைக்கிள் அடிச்சிருக்காங்க, அப்படி என்ன ஆச்சு, எந்த வேலைக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க நடந்தது எல்லாமே தெரிய வருது. உடனே பார்க்கணுமே டாக்டர் வந்து இதுக்கு மேல காப்பாத்துறது கஷ்டம் தான், அந்த ஆண்டவன் விட்ட வழி, கடவுளோட அருளால இவங்க பொழைச்சாலும் பொழைக்கலாம், பொழைக்காமையும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிடுறாங்க. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்திலே ஒரு பக்கம் குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காங்க. என்னடா வாழ்க்கை இது, இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்து போச்சு. ஜானகி எப்படியாப்பட்ட மனுஷி, அந்த மாதிரி ஒரு தெய்வத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா, அவங்கள மாதிரி ஒரு சொக்க தங்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்ததுன்னு நினைக்கிற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. மனசே ஒரு பக்கம் கஷ்டத்துல அப்படியே சும்மா கூனி குருவி போய் நின்று இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வேதனையா தான் இருக்கு. என்னங்க பண்றது, கஷ்டன்றது இப்ப எல்லாம் அப்படியே சும்மா ரோட்ல போற இந்த க அடி சொல்லுவாங்க களை செடி மாதிரி அப்படியே சும்மா டக்கு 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 டக்குன்னு முளைச்சு வந்துட்டே இருக்கு. அது போலதான் இப்போ வாழ்க்கை மனுஷன் வாழ்க்கையில எங்க வேணாலும் எப்போ வேணாலும் டக் டக் டக்குன்னு அப்படியே சும்மா கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. அடுத்து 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 இம்ப்ரூவ் பண்ணி நம்ம போயிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஜானகி உயிர் பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்களா அதை மட்டும் உண்மையாக சொல்லு, அதை விட்டுட்டு தேவையில்லாம வள வள கொல கொலன்னு பேச வேணாம்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அதுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி உயிர் பொழைக்க தான் போறாங்க. ஆனா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியே இருக்குங்க. அவங்க உயிர் பொழைக்கலாம் பொழைக்காமையும் இருக்கலாம், ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதனால செம்ம டென்ஷன் ஆடுறாங்க ஒரு பக்கம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கஷ்டமா இப்படியெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. சாத்தியமே ஒரு பக்கம் அசந்து போற அளவுக்கு சாத்தியக்கூறதாங்க அங்க கொண்டு வந்துன்னு இருக்காங்க. அதனால நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. சரி ஓகே கௌதம் தபார், உனக்கு நான் உதவி செய்யறேன், உனக்கு உதவி செய்ய மாட்டேன்னாலாம் சொல்ல, ஆனா எனக்கு நீ இதை செஞ்சு தரணும், இது இந்த ஹெல்ப்பை நீ எனக்கு பண்ணியனா உனக்கு கண்டிப்பா நான் உதவி செய்வேன், என்கிட்ட அந்த ரேவதியை மட்டும் நீ ஒப்படைச்சிரு, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லா தான் நடக்கும், உன் ஜானகி அம்மாவை நான் காப்பாத்துறதுக்கு பணம் கொடுக்குறேன், டேய் உன் எச்ச பணம் எவனுக்குடா தேவை, என்னாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே சமயத்துல அங்க வந்த பூஜாவுக்கு இவங்க தான் தான் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே பார்க்கணுமே இவங்களுக்கு உதவி செஞ்சாகணும்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செலவு பார்க்குறாங்க. ஆனால் அதே சமயத்துல மறுபக்கம் இந்த பூஜாவோட அண்ணோட்டு பையங்கிறால அவன் வந்து என்ன எல்லாருக்கும் வாரி வாரி இறக்கிறதுக்கு என்ன அப்படியே சும்மா சத்திரமா என்ன இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடா. டே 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 பேச்சா குறைடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் அவன் நிலைமை இருக்கு. உடனே நம்ம ஜானகி வந்து இது ஏன் சொத்து ஏன் ப்ராப்பர்ட்டி எல்லாமே என்னோட இஷ்டம், நீ யாரா இதெல்லாம் சொல்றதுக்கு, இவங்களுக்கு தரக்கூடாது அவங்களுக்கு தரக்கூடாது, இந்த வேலை இதோட லாஸ்ட் ஆகட்டும், இதுக்கு மேல இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தை வர்றது வாய்ஸ் ஓவரா பேசுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா மவனை உன் தவடையோடலாம் பேந்து போயிரு பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே பேசுங்க, எல்லாருக்கும் வாய் இருக்கு, அதனால பேச யார் வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் அதெல்லாம் பெரிய விஷயம் ஆயிடாது. அது எல்லாமே ஒரு பக்கம் பேச்சுலையும் திறமையிலும் அவங்க காட்டுறாங்க. ஆனால் அதோட மேலே நம்ம காட்டி ஆகணும். நம்மளோட திறமை என்னன்றத நாம தான் ஒரு பக்கம் ப்ரூவ் பண்ணணும். அதுக்கான நேரம் அதுக்கான காலம் கண்டிப்பாக கொஞ்சம் எடுத்துக்கிறதுக்கு டைம் ஆகும். ஆனால் கண்டிப்பாக எடுத்துக்க தான் போகுது. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம இந்த இடத்துல வந்து நின்று திரும்ப எல்லாத்தையும் காட்ட தான் போகிறோம். அப்போ தெரியும் நம்மளை பற்றி, நம்ம யார் என்ன எவரை லொட்டு லொசுக்குன்றது. சரி இருக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதையில நம்ம போயிட்டே இருப்போம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கௌதம் கிட்ட சொல்றாங்க, இதோ பாருங்க கௌதம், என்ன மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான், நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு யாருன்னு ஒருத்தர் சம்பாரிச்சாகணும், அந்த கஷ்டத்தினால தான் நான் வேலைக்கு போனேன், இல்லை நான் கண்டிப்பா அந்த வேலைக்கு போயிருக்க மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன பண்ணுவ இலக்கியா, நம்ம குடும்ப சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேருமே போனோம், இது உனக்கும் எந்த கஷ்டம் இல்லை எனக்கும் எந்த கஷ்டம் இல்லை, நடப்பது நடந்துருச்சு, இதுக்கு மேல அதை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்து ஒன்றும் நடக்க போறதில்ல, அடுத்தடுத்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நம்ம கத்துக்கணும். அதை விட்டு தேவையில்லாம இதை பத்தி நம்ம யோசிச்சு நம்ம மைண்டை நாமளே ஒரு பக்கம் ப்ரெஷர் ஆக்கக்கூடாது, விடு நான் பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை நம்ம இலக்கியாவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே ஒரு பக்கம் ஷாக்கிங்காகவும் இருக்கு. என்னடா இது இப்படியா, நம்ம கௌதம் இப்படி வச்சிட்டாரு, இது உண்மையா, நம்ம கௌதம் தானா அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்ல இருக்காங்க. என்னங்க பண்றது, கௌதமை பொறுத்த வரைக்கும் புரிதல் வந்துருச்சு, இதுக்கு மேல பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல, நான் தப்ப நம்ம மேல வச்சுன்னு நாம இருந்து என்னதான் ஒரு பக்கம் ஆஹானாலும் ஓஹோனாலும் இங்க ஒன்றும் நடக்க போறதில்ல, அடுத்தடுத்து நாம எப்படி நம்மளை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் யோசிக்கணுமே தவிர இந்த பிரச்சனையவே நம்ம யோசிச்சுக்கிறதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. அதனால இந்த பிரச்சனையை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான பிரச்சனையை யோசிச்சு நாம களத்துல இறங்கினா நம்ம வாழ்க்கை கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. இந்த யோசனைப்படி எல்லாமே நல்லதா நடக்குமா நடக்காதா, இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றலாம், மாற்றப்படலாம். அதுக்கான மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கான மாற்றம் தீர்வு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட இருக்கும். அது போல கிடைக்குமா கிடைக்காதுன்றத கூடிய விரைவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.